ஓம் நம சிவாய. வணக்கம். நான் தான் SANKARI ENTERTAINMENT சேனல்லேருந்து பேசுகிறேன். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம என்னதை பற்றி பேசுகிறோன்னா, நீங்கள் தலைப்பிலேயே பார்த்துருப்பீங்க, மைத்ரேய நேரத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். மாதத்தில் 2 வரலாம், 3 வரலாம். இந்த மைத்ரேய நேரம் ரொம்பவும் முக்கியமானது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் நம்ம ஒரு மந்திரத்தை சொல்ல போகிறோம். அந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு இந்த மைத்ரேய நேரம் எப்போ வருது, இதற்கு எப்படி என்னவெல்லாம் நம்ம செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம் வாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த மைத்ரேய நேரம் மாதத்தில் 2 வரும், இல்லை 3 வரும், இல்லைன்னா 1 வரும். அதனால் மைத்ரேய நேரத்தை நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு உப்பு ஜாடி இருக்கும். எப்போவுமே நம்ம உப்பு போட்டு வைப்போம்ல, அந்த ஜாடிக்குள்ளே ஒரு 10 ரூபா தாளை எடுத்துக்கோங்க. இந்த மைத்ரேய நேரத்தில் இந்த 10 ரூபா தாளை மடித்து அதில் நீங்கள் வேண்டிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ கடன் இருக்கா, இல்லை வீடு வேணுமா, இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு ப்ராப்ளமா அப்படிங்கிறத நீங்கள் நல்லா வேண்டிக்கிட்டு அந்த உப்பு ஜாடிக்குள்ளே இந்த 10 ரூபா தாளை உள்ளே போட்டு நன்றாக அந்த மூடியை இறுக்கி மூடிடுங்க. மந்திரங்கள் சொல்வது சொல்கிறேன். இந்த மந்திரத்தை ஓம் நமோ நாராயணா, உங்களுக்கு என்ன கடவுள் பிடிச்சிருக்குதோ அந்த கடவுளுடைய பெயரை, திருநாமத்தை 9 முறை சொல்லிடுங்க. மறக்காமல் 9 முறை சொன்னீங்கன்னா போதும். இந்த மைத்ரேய நேரம் எப்போ ஆரம்பிக்குங்கிறத பார்ப்போம். அதாவது அதிகாலையில் தான் இன்றைக்கி நாளைக்கு டிசம்பர் 1ஆம் தேதி காலையில் ஆரம்பிக்கும். எப்போ ஆரம்பிக்குன்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் 1ஆம் தேதி நாளைக்கு காலையில். என்ன மறந்துடாதீங்க. 4:49 ஆரம்பித்து 8:25 முடிஞ்சிருது. இது மாதத்தில் 2 நாள் மட்டும்தான் வரும். கண்டிப்பாக மறக்காமல் உப்பு ஜாடியில் இந்த 10 ரூபா தாளை போட்டு வைங்க, போதும். உங்களுக்கு கடன் சுமையாக இருந்தாலும் சரி, என்ன ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக வரும். பணம் உங்கள் வீடு தேடி வரும். அந்த பிரச்சனைகள் உங்களை விட்டு ஓடிவிடும். உங்களுக்கு இஷ்ட தெய்வங்களை வணங்கிக்கோங்க. கண்டிப்பாக மறக்காமல் குரு பகவானை கும்பிடுங்க. இந்த ஒரு ரூபா காயினை அந்த குரு பகவான் பக்கத்தில் வச்சுருங்க. இந்த 10 ரூபா தாள் இருக்கு இல்லைங்களா, அடுத்த மைத்ரேய நேரம் எப்போ வருதோ அது தண்டி வச்சுருங்க. அதுக்கடுத்து எடுத்து நீங்கள் எப்பவும் போல் வச்சுக்கோங்க. அந்த உப்பை கால்படாத இடத்துல கரைச்சிடணும். இல்லைன்னா தண்ணி ஊற்றி கரைங்க, இல்லைன்னா செடி இருந்ததுன்னா செடியில் போட்டுருங்க.
இதை மறக்காமல் செய்யுங்க. நம்ம சேனலுக்கு ஆதரவு தொடர்ச்சியாக கொடுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல செய்திகள்லாம் நாங்கள் கண்டிப்பாக போடுறோம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் போட்டால் உங்களுக்கு ரெக்கமெண்டேஷன் கண்டிப்பாக வரும். காண தவறாதீங்க. கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்சது எல்லாத்தையுமே நான் போடுறேன். உங்களுக்கு தேவையானது.